Part two பார்க்கலாங்களா? இந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தான். வீடியோ லென்த்தாக இருந்தால் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்ல, அதுக்காக தான் சரி Part two Part three அந்த மாதிரி போட்டுடலான்னு சொல்லிட்டு. இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே வந்து மாங்காய் தோப்பு வச்சுருக்காங்க. அந்த காம்பவுண்ட் சார் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் மாந்தோப்பு இருந்தது. அப்புறம் மாட்டுக்கு புல் விவசாயம். இந்த மரத்தில் பார்த்தீங்களா ஆரஞ்சு கலர் பூ. இந்த பூ வந்து இந்த டைம் வின்டர் சீசனில் நல்லா சூப்பராக ப்ளூம் ஆகும். அந்த ஒசூரில் வந்து அதெல்லாம் ஒரு ஸ்பெஷலுங்க. இந்த ரோட் சைடில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஒசூர் வந்திருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ரோட் சைடில் இந்த ஆரஞ்சு கலர், பர்பிள் கலர் ஒரு பூ, அப்புறம் பேபி பிங்க்கில் ஒரு பூ, இதெல்லாம் வந்து இந்த ரோட் சைடில் நிறையா வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். அந்த வின்டர் சீசனில் வந்து அதை அந்த ரோட்டில் போகும்போது பயங்கர இதுவாக இருக்கும். இங்கே ஒருத்தவன் பாருங்கள், கொக்கு கூட வந்து ஃபைட் பண்ணிகிட்ருக்கான். இந்த விவசாய நிலம், அதில் இருக்கிற மாடுகள், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஹாப்பியாக இருந்தது. சரி, அந்த வீடியோ உங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்து வச்சது. அப்புறம் இந்த நூ இது சவ் சவ் பிளான்ட்டு தோட்டம்லாம் கூட இருக்குது. இப்போ சவ் சவ் பிளான்ட்டு தோட்டம், உருளைக்கிழங்கு கூட இங்கே பண்ணுறாங்க. சாமந்தி பூ டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி பூ தோட்டமாக தான் இருக்கும் இங்கே. மஞ்சள் சாமந்தி, ஒயிட் சாமந்தி, பர்பிள் கலர் அதெல்லாம் வந்து இந்த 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 சைடில் நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. பூவோட விலை வந்து கம்மியான்னு கேட்டிங்கன்னா ஒரு சீசனில் கம்மி. மற்ற இந்த ஃபெஸ்டிவல் சீசன்லலாம் எல்லா ஊர்லேயும் விற்கிற மாதிரி தான் இந்த ஊர்லேயும் விற்பாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் ரேட்டு. உழவர் சந்தை பக்கம்லாம் போனீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்குன்னு அந்த இதில் விற்பாங்க பார்த்தீங்களா, கூறாக விற்பாங்க. அதுலேயே ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள் தான் விற்பாங்க. அப்புறம் இந்த சைடில் நிறைய நர்சரிஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து இந்த பிளான்ட்ஸ் வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுக்குற நர்சரிலாம் கூட இருக்குது. நான் வர வர வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் எங்கெங்கே கம்மியாக கிடைக்கும்னு. இப்போ நான் வாங்குகிற நர்சரியில் வந்து ஒரு சாமந்தி பூ வந்து செடி வந்து முப்பது ரூபான்னு தான் வாங்கினேன். நீங்கள் ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா வந்து நல்லா விலை குறை குறைச்சி தான் கொடுக்குறாங்க. இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா வந்து ரெடியாக இருக்காங்க நிலம்லாம், என்ன பயிர் பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்படியே இந்த மார்னிங் க்ளோரின்னு ஒரு பூ இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் ரோட் சைட்லே மார்னிங் க்ளோ க்ளோரி, மயில் மாணிக்கம் அந்த மாதிரி பூவெல்லாம் ரோட் சைட்லேயே இங்கே இந்த சீசனில், இந்த வின்டர் சீசனில் பார்க்கலாம். ஆனால் என்னென்னா காலையில் போகும்போது நல்லா குளிர், பட்டு சூப்பராக இருந்தது கிளைமேட்டு.
இந்த பக்கம் இந்த இதுலலாம் வந்து கிராமம் இல்லை, அதனால் யாரும் செடியிலேருந்து காய்கறி எடுத்துகிட்டு போக மாட்டாங்கன்னு அவங்களாம் தைரியமாகவே இந்த பூசணிக்காய் செடி இதெல்லாம் போட்டிருக்காங்க. காய் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படி இப்படியெல்லாம் இந்த பயம்லாம் அவங்களுக்கு கிடையாது போல இருக்குது. நெல்லும் அந்த பக்கம் பயிர் பண்ணியிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருக்கும் இந்த வியூவெல்லாம் பார்க்கறதுக்கு. நம்மளோட சேனலில் வந்து எல்லாமே தான் மிக்ஸ் பண்ணி தான் வீடியோ போடுறது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாம் கார்டனு, அக்ரிகல்ச்சரு, வ்ளாகு, கோயில் போகிறது. அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கோயில் போ வீடியோ. அது எங்கள் வீட்டுக்கிட்ட குட்டி மலை இருக்குது, அந்த மலை மேலே முருகன் கோயில் இருக்குது. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். அந்த முருகனோட ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த சீடு நம்ம ஷேர் பண்ணுறோன்னு பார்த்து சொன்னோம்ல, அதில் கொரியர் சார்ஜு உங்களோடது தான். சீடும் கட்டிங்கும் மட்டும்தான் நான் ஃப்ரீயாக தரேன், சரிங்களா? யாருக்காவது வேணும்னா வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன், அதில் நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க என்னென்ன வேணும்னு. என்கிட்ட என்னென்ன சீட்ஸ் இருக்கோ நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதில் எது எது வேணும்னு சொல்கிறீங்களோ அது வந்து கொரியரில் தான் அனுப்ப முடியும் என்னால். அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. என்ன ஏன்னா என்னால் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு பண்ண முடியாது, வேலையும் பண்ணிக்கிட்டு அதுவும் பண்ணுறது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா செம்மண் பூமி. இது புதினா தோட்டம். இதை வந்து நீங்கள் பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓ புதினா செடியெல்லாம் ஃபுல்லாக க்ரீனி. அதே மாதிரி அந்த கொத்தமல்லி தோட்டத்துலேயும் ஃபுல்லாக க்ரீனி, ஃபுல்லாக க்ரீன். இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து போட்டிருக்காங்க. இந்த புதினா செடி பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்திங்களா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த ஒரு ஸ்டெப்பு, அதுக்கு அடுத்த ஸ்டெப்லேயும் புதினா, அதுக்கு அடுத்த மேலே இருக்க ஸ்டெப்லேயும் புதினா. அதே மாதிரி இந்த சைடு ஆப்போசிட் சைடும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. காலையில் வந்து அந்த பனி அதோடு நம்ம வந்து இந்த வீடியோஸ் வந்து எடுக்கும்போது கிளைமேட்டும் நல்லா இருந்தது, நமக்கும் ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.